அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க ஒரு ஃபேஸ் பேக் தான். ட்ரெண்டிங் அதனால் போடணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ரியலாகவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம ஃபேஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட்னஸ் மட்டும் இல்லாமல் நல்லா டைட்னிங் எல்லாம் கொடுக்கும். ரொம்ப நம்ம ரொம்ப வந்து டல்லாக இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய வந்துட்டு பிக்மெண்டேஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்ஸ்டண்ட்டாக இது வந்து நல்லா க்ளோ மட்டும் இல்லாமல் பிரைட்னஸ் மட்டும் இல்லாமல் ஃபேஸ்க்கு ஒரு டைட்னிங் கொடுக்கும். இது இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அந்த ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன்.
நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து அதோட பச்சை பால், காய்ச்சாத பச்சை பால் அது கூட ஆட் பண்ணி அந்த பச்சை பாலில் தான் அதை ஊற வைக்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கை, கால், கழுத்து, முகம் எல்லாமே போட போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நிறைய பருப்பு எடுத்துக்கலாம். அதை ஊற வைக்கிற அளவுக்கு பால், பச்சை பால் கலந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அதை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் ஊறினா தான் நல்லா சாஃப்டாக நம்மளால் அரைக்க முடியும். ஸோ அதனால் ரெண்டு மணி நேரம் நான் ஊற வைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பை எடுத்து பார்த்தோம்னா நல்லா நம்ம கையில் வந்து அதை கொஞ்சம் அழுத்தி பார்க்கும் போதே நல்லா அது வந்து ஊறி இருக்கணும். அந்த மாதிரி பதம் வரும்போது நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். இது கூட வந்து நம்ம தக்காளி பழமும் ஆட் பண்ண போகிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி போதும். இதுக்கு வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். தக்காளியை பொடியாக கட் பண்ணி இதோட இந்த இந்த உளுந்தோடவே அந்த தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு, நம்ம க்ரீம் வந்து போட்டோம்னா எப்படி இருக்கும், ஒரு ஃபேஸ்க்கு க்ரீம் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா சரியாக அரைப்படலைன்னா ஃபேஸில் வந்து நிற்காது, கொட்டிடும். ஸோ அதனால் நல்லாவே நல்லா பேஸ்ட்டு பதம் வர அளவுக்கு நம்ம நல்லா அதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பார்க்கும் போதே தெரியும் நல்லா பேஸ்ட்டாக இருக்கும்.
பேஸ்ட் மாதிரி சூப்பராக ஆயிடுச்சு.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வந்துடுச்சு.
அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நார்மலாக ஒரு கிளென் ஒரு கிளென்சர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இங்கே தெரியுதாடி, நல்லா க்ரீம் பேஸ்ட்டில் இருக்குது. இதை வேணா கிட்ட எடுத்துக்கலாமா? நல்லா க்ரீமியாக இருக்குது.
மேல் நோக்கி அப்ளை பண்ணுங்கள்.
இந்த மாதிரி அரைச்சிக்கணும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு.
கழுத்து, கால், கை, ஃபேஸு எல்லா இடமே எதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப டல்லாக இருக்குது அப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி கழுத்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து கழுத்தில் பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்கும்.
கை கால் முகத்துக்கு மட்டும் இல்லை, கை கால் எல்லாமே போடலாம். நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும். போதும்.
நம்ம நிறைய வந்து வெளியில் போகிறதுனால நம்மளோட கையிலலாம் கூட பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்கும், ரொம்ப டார்க்னஸ் இருக்கும். ஸோ அதனால் ஃபேஸில், கழுத்தில், கையில் இங்கெல்லாம் நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். நான் வந்து ஒரு கோவிலுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே ஐஸ்கிரீம் விற்கிறாங்க, அந்த சத்தம் தான் உங்களுக்கு கேட்குது. இங்கே ஒரு ஓரமாக உட்காந்து டப்பிங் கொடுத்துட்ருக்கேன். நல்லா தான் இருக்குது இது கூட. ஸோ அதனால் நல்லா ட்ரையாக காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து நேராக அப்படியே நீங்கள் டேரெக்டாக வாஷ் பண்ணிங்கன்னா போகாது. ஸோ அதனால் நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தண்ணியில் டிப் பண்ணி சைடில் மியூ மியூசிக் வாசிக்கிற மாதிரியே இருக்குல்ல, நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன்.
நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா போகும். இதை போடுற அன்னைக்கு சோப்பு எதுவுமே போடாதீங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் ஃபேஸு, நல்லா பிரைட்டாக உடனே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு தெரிகிற அளவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, நீங்கள் கூட யூஸ் பண்ணலாம். அதை முடிச்சுட்டு அப்படியே என்னோடய வேலைகளுக்கு போயிட்டேன். ஏன்னா இந்த ஃபேஸ் பேக் போட்டு பார்க்கணுன்றதுனாலே அப்படியே வேலை செய்யாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தக்காளி சாதம் பண்ணிவிட்டு அப்படியே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு அதெல்லாம் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படி சொல்லிட்டு ரைஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அங்கே கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துகிட்டு அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து அண்ணா வீட்டுக்கு போனேன். அண்ணா வீட்டில் பார்த்தீங்கன்னா வாசல்லையே வந்து நிறைய செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. சரி, அம்மா என்ன சமையல் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு ப பயர் குழம்பு தான் வச்சுருந்தாங்க. அதையும் அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே அண்ணா வீட்டு தோட்டத்துக்கு போயிடலாம். அண்ணா வீட்டு குட்டி தோட்டம் அதை ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் அண்ணா வீட்டில் இருக்கிற ஒரு குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பயங்கர சுட்டி அவங்க, அவங்களையும் ஷேர் பண்ணுறேன். அவங்களெல்லாம் காமிக்கிறேன், நீங்கள் எல்லோரும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த இந்த ஃபேஸ் பேக்கை நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். என்னை பேச விடாமல் எல்லா பக்கமும் சத்தம் கொடுக்குறாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? எல்லா பக்கமும் ஒரு ஒரு சத்தம் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் அம்மா வீடு. அப்படியே இதையும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிவிட்டு அம்மா வீட்டிலேருந்து அப்படியே டைரெக்டாக நான் வந்து அண்ணா வீட்டுக்கு போயிடுறேன். அண்ணா வீட்டை சு அண்ணா வீடு வீட்டெல்லாம் ஷேர் பண்ணலை, நான் தோட்டம் மட்டும் காமிக்கிறேன். அண்ணா வந்து நிறைய பச்சை மிளகா செடி, அப்புறம் வந்துட்டு சங்குப்பூ செடி, அப்புறம் கீரைங்க இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் பெட்டு வச்சுருக்காங்க, ரொம்ப சுட்டியான பெட்டு. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி நான் போடுற குறிப்புகளெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே சூப்பராக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர் இதை வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐஸ்கிரீம் வேறு என்னை பேச விடாமல் தடுக்குது. இங்கே கன்னி கோவில் தான் வந்திருக்கோம் செங்கல்பட்டில். ஸோ இந்த பக்கம் ஐஸ்கிரீமு, அந்த பக்கம் வண்டி எல்லாம் தடுத்துட்ருக்கு. ரொம்ப நேரமாக அம்மா வீட்டையே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா அம்மா வீட்டு டூரும் நீங்கள் கேட்டிருக்கீங்க, நான் போடலை. ஹோம் டூர் கேட்டிருக்கீங்க, அதுவும் போடல. சரி, அதனால் அம்மா வீட்டுக்கு வந்ததுனால அதை வந்து அப்படியே இதோடு சேர்த்து ஜாயின் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்றதுனால அப்படியே இந்த வீடியோவையும் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். வீடியோவை பார்த்துட்டு குட்டீஸ் வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் ரொம்ப. குட்டீஸ்லாம் இல்லாதனால வீட்டை மட்டுமே சுற்றி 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 வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நிறைய தகவல் வீடியோலாம் போடுறேன், அதையும் போய் பாருங்கள். ஷார்ட்ஸில் வருது எல்லாமே. இன்று ஒரு தகவல் நிறைய போட்டிருக்கேன். எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி கண்டென்ட் எடுத்து நான் போடுவேன் கண்டிப்பாக. ஸோ ஃபுல்லாக நம்ம Punnagai Payanam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட லைவ் வந்து வீக்லி ட்வைஸ் வருது. டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் ஒன் தேர்ட்டிக்கு நம்மளோட லைவ் வருது. மத்தியானம் ஒன் தேர்ட்டிக்கு போடுவேன், த்ரீ தேர்ட்டி வரைக்கும் லைவில் இருப்பேன். ஒரு ஐஸ்கிரீம் வாங்கலைன்னா இந்த ஐஸ்கிரீம் தாத்தா இங்கேருந்து கிளம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து லைவையும் பாருங்கள், ஓகேவா? என்னோடய லைவையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க நம்மளோட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஷார்ட்ஸு டெய்லி ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ் போடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அவ்வளோதான், என்னை பேசவே விடலை, ஒரே சத்தம். அம்மா வீட்டிலேருந்து அப்படியே ஒகேனக்கல் போனோம். அந்த ட்ரிப்பு வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். இது வந்து நாங்கள் போட்டிங் போன ட்ரிப்பு. ஸோ போட்டிங்லாம் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள், அண்ணா வீட்டு குட்டி தோட்டம் வந்துடுச்சு. எல்லாரும் பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போட மட்டும் மறந்துடாதீங்க, சரியா? ஓகேங்க, பாய்ங்க. வீடியோ நீங்கள் பாருங்கள்.
தெரிகிறது.